சிவகுமார் ஃபேமிலிக்கே சூர்யாவுக்கு எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமாக எல்லாருமேலேயும் ஒரு நெகட்டிவ் பார்வை இருக்குது.
நெகட்டிவ்.
இந்த அறிவு ஏன் வந்து சூர்யாவுக்கும் கார்த்திக்கும் இல்லை?
கார்த்திக் கார்த்திக்
நீ சாலை இஷ்டம்னு சொல்லி சொன்னது தெலுங்கு ரசிகர் தான் எனக்கு சாலை இஷ்டம்னு சொன்னது. தமிழ் ரசிகர்கள் இஷ்டம், தெலுங்கு ரசிகர்கள் சாலை இஷ்டம். என்ன சார் இது சார்?
தமிழ் ரசிகர்களை விட எனக்கு
அது முடிஞ்சிடுச்சு. அதில் அந்த வார்த்தையில் அவன் கெரியர் முடிஞ்சிடுச்சு. தெலுங்கு தமிழ்னு சொல்லி பேசி நீங்கள் வந்து நாரத்தம் நூறத்தம் ஒக்கட்டின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பக்கம் அவன் ஒரு பக்கம் லட்டு விவகாரம் தேவையில்லாத சிலதெல்லாம் சர்ச்சையாகி நீங்கள் வந்து தமிழ் ரசிகர்களை பகைச்சிக்கிட்டீங்க. யூடியூபர்கள்லாம் வந்து தியேட்டர் பக்கமே உள்ளே வரக்கூடாது. இதனுடைய விளைவு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, சூர்யாவுக்கு எந்த படம் வந்தாலும் இது எதிர்மறை விமர்சனங்களுக்கு தயாராக இருப்பாங்க. விஷால் தான் வந்து அங்கே வந்து பொதுச் செயலாளர், இவர் வந்து தலைவர் நாசர். ஆனால் அங்கே வந்து கார்த்தி தான் அங்கே பேசப்படுறாரு. இப்படி நீங்கள் ஒரு வட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லா செக்டார்லையும் நீங்கள் விரோதத்தை உருவாக்கிட்டீங்க சார். இப்போ ஒரு நெகட்டிவ் பார்வை ஒட்டுமொத்தமாக சூர்யா அந்த ஃபேமிலி, சிவகுமார் அந்த ஃபேமிலிக்கு ஒரு நெகட்டிவ் பார்வை இருக்குது. ஏதோ மெய்யழகன் படம் ஓடிச்சு நீங்கள் வந்து மெய் சிலுக்காதீங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது சொல்ல முடியாது. நீங்கள் அடுத்த படம் நீங்கள் நடிச்சு அது வாடி வாசலாக இருக்கட்டும் எந்த வாசலாக இருக்கட்டும் உங்களுக்காக ஓடாது, இயக்குனருக்காக ஓடும் நிச்சயமாக. வெற்றிமாறன்னா அவருக்கு ஒரு பிராண்ட் எடுத்துட்டார், அவருக்காக ஓடும் படம். ஆனால் உங்களுக்காக.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சூர்யாவுடைய kanguva ஒரு பெரிய பட்ஜெட் படம், எதிர்பார்த்த வெற்றி இல்லை, நிறைய விமர்சனம். இதை ஒட்டி அவருக்கு இருந்த இன்னொரு பெரிய பட்ஜெட் மூவி, எடுக்கவிருந்த பெரிய பட்ஜெட் மூவி 350 கோடி பட்ஜெட்டில் கர்ணான்னு ஒரு படம், ஜான்வி கபூர் சூர்யாவும் சேர்ந்து நடிக்க இருந்தது. அது ட்ராப் ஆயிடுச்சு. காரணம் வந்து kanguva ஃப்ளாப்புன்னு தான் நம்ம பார்க்கணும். பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இல்லை, இது ஒரு ரிஸ்க்கு, ஒரு பயம் வந்துடுச்சு. ஏன்னா இங்கே இது பாகுபலி ஹிட் ஆகவே பிரபாஷ்க்கு தொடர்ச்சியாக பெரிய பெரிய படங்கள் வந்து ஹை பட்ஜெட் படம் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி தான் சூர்யாவுக்கு ஒரு இதுவாக kanguva நல்லா போயிருந்ததுன்னா வந்திருக்கும். இந்த ட்ராப்பை ஃபஸ்ட்டு எப்படி பார்க்குறீங்க?
இது எதிர்பார்த்தது தான் சார். இது மாதிரி இது வந்து இந்த பேன் இண்டியா மூவியாக எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணது இந்த கர்ணா. இது ஏன்னா kanguva வந்து பெரிய அளவில் போகும்னு இவங்க எதிர்பார்த்தாங்க. அதனால தான் இவங்க ரொம்ப ஹைப் கொடுத்தாங்க. அது இப்போ தெரிஞ்சிச்சுன்னா கிட்டத்தட்ட அது வந்து கிட்டத்தட்ட இல்லை, தோல்வி அவ்வளோதான். இப்போ வந்து கர்ணான்ற அந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு பேன் இண்டியா மூவியாக எடுக்கணும். அதுவும் முழுக்க முழுக்க ஹிந்தியில் தான் அவங்க எதிர்பார்ப்பு அதிகம். ஸோ இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்ட கதையாக வந்து போயிட்டு இப்போ வந்து அடுத்த படம் எது எடுத்தாலுமே வந்து தமிழ்நாட்டில் தான் இங்கே முதல் ஒரு இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு தமிழ் நடிகர் எல்லாருக்கும் தெரியும். இப்போ என்ன தான் வந்து ஹிந்தியில் போயிட்டு வந்து கமல் நடித்தாலும் ரஜினி நடித்தாலும் அறிமுகம் என்பது பேஸ் எங்கே? தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு
ஸோ இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இவர் என்ன தான் அவர் அங்கே போய் என்ன கேட்டால் தமிழ்நாட்டிலே அந்த படம் ஓடலைன்னா ஹிந்தியில் வந்து எப்படி போகும்? ஏன்னா இங்கே வந்து நீங்கள் இப்போ நீங்கள் வில்லனாக நடித்தா பரவாயில்ல, நீங்கள் வில்லன் கிடையாது, நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹீரோவாக நடிக்கிறீங்க. அங்கே இருக்கிற மற்ற கபூர்களாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற இந்த கான்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்க ஒரு வில்லனாக தான் நடிக்க போகிறாங்க. அப்போது மெயின் ரோல் நீங்கள் தானே வந்து அந்த படத்துக்கு வந்து ஹீரோ. அவருக்குன்னா அங்கே இருக்கிற மக்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச ஹிந்தியில் வந்து இவருக்கு வந்து பெரிய வரவேற்பு இல்லை. யாருக்கு? சூர்யாவுக்கு. அது மைனஸ் ஆயிடுச்சு ஃபுல்லாகவே. சரி, அங்கே விட்டுருங்க, நேராக இங்கே வாங்க. இங்கே நீங்கள் பாருங்கள், பொதுவாகவே நான் பார்க்குறேன் சார், சொன்னால் இவங்க ஏதோ வந்து எப்போவுமே சூர்யாவுக்கு அகேன்ஸ்டாக இல்லை சிவகுமாருக்கு ஃபேமிலிக்கான இவங்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக குடும்பத்துக்கே ஒரு நெகட்டிவ் பார்வை வந்துடுச்சு சார். இனிமேல் கஷ்டம்.
சூர்யா அதாவது சிவகுமார் குடும்பத்து மேலே.
இனிமேல் வந்து சூர்யாவுக்காகவோ கார்த்திக்காகவோ அல்லது வந்து jyothikaவோ இங்கே வந்து இவங்களுக்கு படம் ஓடாது.
ஓகே. அப்போது மும்பைக்கு போன நோக்கம் இல்லை, மும்பைக்கு jyothika போன நோக்கம் வந்து நிறைவேறலை.
ஏன்னா இவங்க ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் நிறைவேறல
எப்படியாவது சூர்யாவை ஒரு பேன் இண்டியா ஸ்டார் ஆக்கி பாலிவுட்டில் ஒரு பெரிய இது பண்ணோன்னு நினச்சாங்க.
பண்ணணும்னு நினச்சாங்க.
அது அந்த கனவுல வந்து துண்டு விழுந்துருச்சு.
அது எப்படி மூவ் பண்ணியிருக்கணும்னு நான் சொல்கிறேன், அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் தவிர்க்க முடியாமல் இதை சொல்கிறேன், ரொம்ப சுருக்கமாக கூட நான் சொல்கிறேன். பாலச்சந்தர் வந்து இவரை அறிமுகப்படுத்துகிறார். யாருன்னா கமலை.
Kamal Haasan
இங்கே மரோ சரித்திரான்னு ஒரு படம் எடுக்கிறாங்க, சரிதா கமல். அது வந்து தெலுங்கில் எடுக்கிறார் மரோ சரித்திரா. தெலுங்கு தமிழ், அது தமிழ் பையன் போயிட்டு தெலுங்கு பொண்ணை போய் லவ் பண்ணுற மாதிரி. அப்போ அவங்க மொழி பிரச்சனை வரும்போது கட்டினா அவர் மொழியை கற்றுக்கிட்டு வந்து அங்கே போகும்போது அது அதே அந்த கதை தான், ஏக் துஜே கிளியே தான் மரோ சரித்திரான். அந்த படத்தை தான் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போன உடனே அது அப்படியே வந்து கேட்டிங்கன்னா வந்து ஹிந்தியில் எடுக்கிறார். அப்போ அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு சோகமான ஒரு படம் தெரியும், முடிவு தெரியும் இல்லையா? அது வந்து படம் வந்து ஹிட் ஆகுது. முதல்ல அப்படி தான் வந்து, ஆமாம்மா.
சூப்பர் டூப்பர் ஹிட் Ek Duje Ke Liye.
அதுக்கு பிறகு அடுத்தடுத்து வந்து கமல் வந்து அவருடைய இதில் வந்து நிற்கிறார். இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு மொழியாக்கம் படமாக தான் போகுது. இங்கே வந்து ஏற்கனவே மரோ சரித்திரான்னு வந்த படம் அங்கே ஏக் துஜே கிளியன்ற போகுது. அப்போ வந்து கேட்டால் அது வந்து படம் வந்து சக்ஸஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ரஜினி நீங்கள் எடுத்துங்க, இங்கே கங்குவான்ற படம் வந்து அங்கே கிராப்தார்ன்ற படத்தில் முதல்ல அது கூட புரிஞ்சுங்க, ரஜினி இவராவது பரவாயில்ல, ஸ்ட்ரைட்டாக கமல் வந்து ஹீரோவாக போயிட்டார். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து கிராப்தார்ன்ற படத்தில் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் தான் பண்ணுறாரு, இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணுறாரு. அதுக்கு பிறகு தான் அவங்களுக்கு வந்து பல படங்களில் வந்து ஒரு ஹீரோவாக போகிறார்.
அந்த மார்க்கெட்டை பிடிக்கிறாரு, சின்ன சின்ன ரோல் போய்.
ஆமாம், அதுக்கு பிறகு தான் kanguva படத்தில் வந்து அவர் வந்து இதே kanguva தான் அப்போ பேர் வருது. ஆனால் இங்கே வந்து எப்படி மூவ் பண்ணியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன்னா, முதலத்துமே ஹீரோவாக போகாமல் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கலாம். ஒரு பெரிய ஸ்டாருக்கு வந்து இப்போ அமீர் கான் இந்த மாதிரி இருக்காங்களா, ஷாருக் கான் இந்த மாதிரி கான்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணிவிட்டு அங்கே வரவேற்பு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிருக்கலாம். இவங்க எடுத்த எடுப்புலேயே வந்து என்ன செஞ்சுட்டாங்க, போன உடனே இவங்க என்ன சொன்னாங்க, jyothika நம்பின்னு கேட்டால் வந்து ஒரு பெரிய வந்து அங்கே ஒரு ஹீரோன்னு கேட்டால் அவங்கக்கிட்ட அந்த ஈர்க்கலை. நீங்கள் முதல்ல ஒரு கெஸ்ட் ரோல் வந்து ஒரு பெரிய ஸ்டாரோட நீங்கள் ஒரு கெஸ்ட் ரோலை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போயிருந்தீங்கன்னா சக்ஸஸாக இருக்குது. அது வந்து
இல்லை ஆந்திராவில் போயிட்டு எனக்கு தெலுங்கு ரசிகர்கள் தான் பிடிக்கும்னு அப்படி இப்படி பேசி நார்த்துலேயும் அந்த உருட்டு உருட்டலான்னு நினச்சிருப்பாங்க.
அது
ஆனால் அது
சார் அதுதான் சார், அது உருட்டெல்லாம் நிற்காது இல்லை சார். நீங்கள் ஒன்று முதல்ல நான் இதை முடிச்சிடும் ஸ்ட்ராங்காகவே சொல்கிறேன், இதை முதல்ல சரி பண்ணணும். இல்லைன்னா வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு கஷ்டம். யாருக்குன்னா பொதுவான வந்து பார்வை வந்து இவங்களுக்கு நெகட்டிவ் பார்வை இருக்குது மக்கள்கிட்டயே வந்து இவங்களுக்கு ஒரு அது எப்படி வந்ததோ தெரியாது எனக்கு. அது நம்ம ரொம்ப ஆராய்ஞ்சோம்னா நம்ம சங்கின்றவானுங்க, நாம் அது கிடையாது. நான் ஓப்பனாக நான் சொல்கிறேன், சிவகுமார் ஃபேமிலிக்கு சூர்யாவுக்கு எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமாக எல்லாருமே ஒரு நெகட்டிவ் பார்வை இருக்குது.
நெகட்டிவ். இப்போ புஷ்பா 2 படத்துக்கான ப்ரொமோஷனுக்கு அல்லு அர்ஜுன் இங்கே வராரு. அந்த அவர் பேசினதை பார்த்துருப்பீங்க. அவரை தெலுங்கில் பேச சொல்கிறாங்க, அவருக்கு ஒரு பதில் கொடுக்குறாரு. இது இந்த ஒப்பீடாக பார்க்கும்போது சூர்யாவும் கார்த்தியும் அண்டைய மாநிலம் போனால் எப்படி பேசுகிறாங்க, ஆந்திராவுக்கு போனால் அங்கே இருக்கிறவர் இங்கே வந்து பேசுகிறது எப்படி இருக்குது?
நான் கூட பார்த்தேன் அது. ஆமாம் ஆமாம் சார், அல்லு அர்ஜுனா வந்து புஷ்பா 2 நிகழ்ச்சியில் ஒரு எல்லாரும் யோகவித்த குரலாக மக்களே கேட்குறாங்க, தெலுங்கில் பேசுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டினா, இது தமிழ்நாடு, தமிழ்நாடுன்றதுனால நான் வந்து இங்கே வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் தான் நடக்குது. அப்போ அவர் சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை இது வந்து ஒரு பெரிய ஆடிட்டோரியத்தில் நடக்குது. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை இது வந்து தமிழ் மண், ஸோ தமிழ்நாடுன்னும் போது இந்த மண்ணுக்கற்ற மொழி தான் பேசணும். இது எவ்வளோ பெரிய வந்து ஒரு அறிவு பார்த்தீங்களா இது ஒரு மனுஷனுக்கு. இந்த அறிவு ஏன் வந்து சூர்யாவுக்கும் கார்த்திக்கும் இல்லை?
கார்த்திக்
நீ சாலை இஷ்டம்னு சொல்லி சொன்னது தெலுங்கு ரசிகர் தான் எனக்கு சாலை இஷ்டம்னு சொன்னது. அவர் வந்து
இல்லை, தெலுங்கு ரசிகர் இஷ்டம்னு சொல்கிறதுல தப்பு இல்லை. டெஃபினட்டாக தமிழ் ரசிகர்களை விட எனக்கு தெலுங்கு ரசிகர்கள் தான் பிடிக்கும்னு சொன்னால் தான்
அதை அப்படின்னு அப்படியே அது நீங்கள் எப்படி சொன்னாலும் ஆயிடும் சார். அது அப்படி தானே மீனிங் வருது.
அப்படிதான் அவரே சொல்கிறாரு.
சாலை இஷ்டம், சாலை இஷ்டன்றது இந்த அப்போ இஷ்டம், தமிழ் ரசிகர்கள் இஷ்டம், தெலுங்கு ரசிகர்கள் சாலை இஷ்டம். என்ன சார் இது சார்?
தமிழ் ரசிகர்களை விட எனக்கு
அது முடிஞ்சிடுச்சு. அதில் அந்த வார்த்தையில் அவன் கெரியர் முடிஞ்சிடுச்சு. ஏதோ இந்த மெய்யழகனில் வந்து அரவிந்த் சாமிக்கும் அந்த பெண்ணு அவங்களோட அந்த கதை வந்து அது கூட ஓடிடி கதை தான், ஓடிடியில் போட்டு அதுக்கு பிறகு தான் அது வந்து படமே ஹிட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
கதைக்களம் தான் அது.
அதில் அரவிந்த் சாமிக்காகவும் அந்த ரெண்டு காட்சிகள் வந்து அந்த கிஃப்ட் கொடுக்குற அந்த காட்சியும் அந்த ஒரு பெண் பேசுகிற காட்சியும் வந்து வேறு. அது கதைக்காக தான் ஒன்று, கார்த்திக்காக ஓடலை. நான் மீண்டும் அழுத்தமாக சொல்கிறேன், கார்த்திக்காக ஓடலை, அந்த ரெண்டு காட்சிக்காக ஒன்று, கதைக்காக ஒன்றுது. இப்போ நான் சொல்கிறேன்னு கேட்டேன், இது தாண்டி இவங்க எல்லா செக்டார்லேயும் விரோதம் சார் உங்களுக்கு சார். இப்போது நல்லா சார், இப்போ நீங்கள் ஆமாம், இப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் மேடையில் சார், என்றைக்கு அவர் வந்து சிவகுமார் வந்து நல்ல மனுஷன் ஒரு பேர் இருக்குது சார்.
அல்லு அர்ஜுன் கிட்ட இருந்து எப்படி பேசணும்னு கற்றுக்கணுன்றீங்களா?
அவருக்கு அற்புதம், நல்ல ரொம்ப நல்ல மனுஷன். இன்றைக்கி எப்படி இப்போ ஒரு சர்ச்சை வந்தால் ஐயோ அவர் நல்ல மனுஷன் சொல்கிறாங்களோ, அதே மாதிரி இருக்குன்னா சிவகுமார்னா நல்ல மனிதர். நெகட்டிவாக ஒரு வார்த்தை பேசவே முடியாது, அவரை தப்பாகவே சொல்ல முடியாது. ஆனால் அவர் அந்த ஒரே ஒரு சீன் நான் சொல்லுவாங்க தெரியுமா, வருஷம் ரொம்ப வருஷம் அவங்க கெட்ட பேர் எடுத்து நான் வந்து நல்ல பேர் எடுக்கிறதுக்கு கெட்ட பேர் எடுத்து ஒரு செகண்ட் போதும், அந்த ஒரு செகண்ட் நான் செல்லை தட்டினார் பாருங்க, அன்றைக்கே முடிஞ்சிடுச்சு தொடர்ச்சியாக.
தொடர்ச்சியாக ரெண்டாவது வாட்டியும் தட்டினாரு.
அதுக்கு பிறகு தான் இவங்களுக்கு எல்லாமே நடக்குது. இவங்க ராஜராஜ சோழன் கோயிலில் போயிட்டு இங்கே ஏற்கனவே இங்கே ஒரே பிரச்சனையாக ஓடிட்டுது, என்ன சூழ்நிலை தெரியாமல் அங்கே போயிட்டு உட்காந்துட்டு அது என்ன கோயில், அங்கே போயிட்டு நீங்கள் கேட்டீங்கன்னா வந்து எதை எங்கே பேசுறதுன்னு இருக்குது. நீங்கள் ஒரு பள்ளிக்கூடம், நீங்கள் நேராக போயிட்டு அங்கே போய் அந்த ராஜராஜ சோழன் கோயிலில் போயிட்டு அங்கே தஞ்சாவூரில் போயிட்டு நீங்கள் இதை சொல்கிறீங்கன்னு சொன்னால் ஏதோ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் சரியாக இருக்கலாம் சார், நான் சொல்கிற இடம்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ அடுத்தடுத்து இப்போ இதை யாரும் பின்னி பிணையில. இங்கே வந்து சங்கிகள் மட்டுமே வந்து வெற்றி தோல்வியை முடிவு பண்ண முடியாது. ஒட்டுமொத்த மக்கள் பார்வையும் உங்களுக்கு இன்னும் கூட உங்களுக்கு அந்த பார்வை இல்லை. ஞானவேல் ராஜா பேசுனதுலாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமு, எல்லாரையும் விரோதம் பண்ணிட்டீங்க. இவர் ரஜினி விரோதம் பண்ணிட்டீங்க, விஜய் விரோதம் பண்ணிட்டீங்க, வந்து அத்தனை பேரும் பண்ணிட்டு இப்போ என்ன சொல்றீங்கன்னா அடுத்த படத்தில் வந்து வேறு வழி இல்லை இவங்களுக்கு. யார் அடுத்த படத்தில் கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா வாத்தியார், ஏதோ என்ன வாத்தியார், ஏதோ ஒரு வாத்தியார்னு ஒரு படம் எம்ஜிஆர் மையப்படுத்தி ஒரு படத்தில் நடிக்கிறார். முழுக்க முழுக்க எம்ஜிஆரை வந்து மையப்படுத்தி. அதை ஏன் உங்களுக்கு இந்த நிலைமை? நான் சொல்கிறது என்னென்னா சார், ஒன்றுமே இல்லை.
தங்களை நிலை நிறுத்திக்க முடியல.
கார்த்திக் வந்து இவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து ஒரு நடிகர் சங்கத்தில் பொறுப்பே ஏற்றுக்கக்கூடாது சார். இன்னும் நீங்கள் எவ்வளோ போக வேண்டிய தூரம் இருக்குல்ல.
அதாவது இவங்களே வந்து முக்கிய பொறுப்புகள்ல ஞானவேல் ராஜா இவங்களுக்கு தெரிஞ்சவங்க, இவங்க ஆட்கள் சார்பான ஆட்களை வச்சுக்கிட்டு இவங்க வந்து யூடியூப் வந்து வரக்கூடாது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்.
ஆமாம், இப்போது நீங்கள் ஒரு ஒரு செக்டர் இப்போ என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா?
அதாவது இவங்க குடும்ப படம்
இது கரெக்டாக நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஏதாவது என்னென்னா நீங்கள் ஞாபகப்படுத்துறீங்க, நீங்கள் ஏதோ கேட்க வரீங்க, நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன், நான் இடைமறிக்கல. இல்லைன்னா நீங்கள் கேட்டுருங்க, ஏதோ கேட்க வந்தீங்க.
இல்லை சார். ஞானவேல் ராஜா அப்போ இவங்க குடும்பமே ஒரு லாபி மாதிரி சினிமாவில் இருக்குது.
ஆமாம்.
இவங்க படம் தோல்வின்றதுக்காக, அதாவது எல்லா படத்துக்குமே இவங்க குரல் கொடுத்துருந்தா இது வந்து ஒரு இது கிடையாது.
ம் ம்
இவங்க படம் தோல்வி போது மட்டும் ஒரு சில மாற்றங்கள் செய்கிறது, அங்கே சினிமாவில் லாபி பண்ணுறது, இப்படி நம்மளுக்கு போகல அப்படின்னு செய்கிற போக்கு கூட ஒரு பயங்கர சுயநலமான ஒரு போக்கு தானே.
ம் ம் அதாவது இப்போ ஒன்றும் இல்லை, சொன்னுங்க, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனிதரை கடிச்சின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி சொல்லுவாங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற கதையாக நீங்கள் ஒவ்வொரு செக்டாராக நீங்கள் விரோதம் பண்ணிகிட்டே வந்தீங்க. சங்கி கூட்டாரத்தை jyothika பார்த்துக்கிட்டாங்க. சாதாரண ரசிகருடைய பார்வையை வந்து சிவகுமாருக்கு எடுத்துட்டார். அதுக்கப்புறம் வந்து தெலுங்கு தமிழ்னு சொல்லி பேசி நீங்கள் வந்து நாரத்தம் நூறத்தம் ஒக்கட்டின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பக்கம், அவன் ஒரு பக்கம் லட்டு விவகாரம் தேவையில்லாத சிலதெல்லாம் சர்ச்சையாகி நீங்கள் வந்து தமிழ் ரசிகர்களை பகைச்சிக்கிட்டீங்க. ஞானவேல் ராஜா வந்து எல்லா செக்டாரையும் பார்த்துக்கிட்டாரு. விரோதம் பண்ணிக்க சொல்கிறேன், இவங்கெல்லாம் விரோதம் பண்ணிட்டு சொல்கிறேன். இதை தாண்டி நீங்கள் நடிகர் சங்கத்தில் வந்து விரோதம் பண்ண கேட்டால் பல பேரை நீக்கி சங்கத்திலேருந்து நீக்கி கார்த்தி அந்த வேலையை பார்த்துக்கிட்டாரு. இப்படி ஒட்டுமொத்தமாக வந்து நீங்கள் விரோதத்தை இப்போ மிச்ச சொச்ச குறையான்னு கேட்டால் அந்த யூடியூப் இவங்கெல்லாம் இருந்தாங்க இல்லையா, என்ன அவங்களுக்கு என்ன திருப்பூர் சுப்பிரமணியன் கேட்டால் இப்போ தான் அவருக்கு தெரியுது.
ம்
இந்த kanguva படத்துக்கு பிறகு தான் அதை மட்டும் பேசினா சிக்கல் வந்துடும்னு சொல்லி என்ன செஞ்சாருன்னு கேட்டால் வேட்டையன் படம் இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு 2-3 படத்தை சொல்லி கங்குவாக்கும் இவங்க வந்து நெகட்டிவான விமர்சனம் பண்ணுறாங்க.
ஏன் வந்து படம் ஓடலைன்னா இதுதான் காரணம். ஏன்னா kanguva மட்டும் சொன்னால் சிக்கல் வரும். ஏன் சிக்கல் அது நான் யோசிக்கல. அப்புறம் தான் ஒருத்தர் சொல்கிறார், எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, சார் இவங்க ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு. நம்ம எப்போவுமே உங்களுக்கு தெரியும், கம்யூனிட்டி இந்த ரிலீஜன் இதெல்லாம் நம்ம பேசுகிறதே கிடையாது. ஒருத்தர் திட்டும்போது கூட அவர் அது என்ன ஜாதின்னு சொல்லி தான் நினச்சாலும் நம்ம திட்டுறதே கிடையாது. நம்ம ரஞ்சித்தையும் விமர்சனம் பண்ணியிருக்கிறோம், வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாரதி ராஜாவை விமர்சனம் பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? நீங்கள் சாதி படம்னு சொல்லும் போது எனக்கு அதை பற்றிலாம் இல்லை. அவர் சொன்னாங்க. அப்போ ஏன்னா அவர் வந்து வேட்டையின் படம் சேர்த்துக்கிறாருன்னா இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய டைரக்டரு, வேட்டையின் படம் டைரக்டரு இவங்கெல்லாம் வச்சு இவங்கெல்லாம் வந்து ஒரு கம்யூனிட்டி அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதை பற்றி இல்லை. ஆனால் கடைசியாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, யூடியூபர்கள்லாம் வந்து தியேட்டர் பக்கமே உள்ளே வரக்கூடாது. இதனுடைய விளைவு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, சூர்யாவுக்கு எந்த படம் வந்தாலும் இது எதிர்மறை விமர்சனங்களுக்கு தயாராக இருப்பாங்க. எப்படி இந்த இராணுவத்துலலாம் சோல்ஜர்ஸ் எப்படி இருப்பாங்க, நீங்கள் யாரை விரோதம் பண்ணணும்னு கூட ஒரு கணக்கே இல்லாமல் பண்ணிட்டு இருக்கீங்க. இது திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லட்டும், இல்லை யாருன்னா சொல்லட்டும், kanguva படம் சரியில்லைன்றது மக்களுடைய பார்வை. அந்த பார்வையை நீங்கள் மதிக்கணும் முதல்ல.
பார்ட் 2 வந்து kanguva அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது.
அது கேட்குறாங்க சார். ஏற்கனவே வாயை விட்டதுனால இவன் வாய் ஓவராக விட்டான் இல்லையா அந்த ஞானவேலு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஞானவேல் இருக்கா, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க. அப்போது நீ என்ன சொல்லணும், இல்லைங்க இது வந்து படம் வந்து கொஞ்சம் எங்களுக்கு சரியான முறையில் போகலைன்றதுனால அது இப்போதைக்கு ட்ராப் பண்ணியிருக்கணும். இல்லை இல்லை, அது வந்து வேறு லெவலில் இதோட வந்து ரொம்ப வைல்டு ஃபில்மாக நாங்கள் வந்து எடுக்க போகிறோம், நாங்கள் அதை வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம்.
இன்னும் சத்தம் அதிகமாக சேர்த்து
இன்னும் அறிவு இருக்கா பாருங்க. அப்போ இன்னும் வந்து இவங்களுக்கு புரிஞ்சிக்கவே இல்லை, மண்டையில் எதனா இருக்கிறாங்க. ஏற்கனவே இங்கே படம் போகலன்னு பேசியிருக்காங்க, பார்ட் 2 எடுக்க போகிறோன்னு சொல்லிருக்கிறான். கர்ணா வந்து நீங்கள் கேட்டிங்கல்ல, கர்ணா படம்
போயிடுச்சு. kanguva ஃப்ளாப்பால் ஒரு மிகப்பெரிய
படம் எடுக்காமே முடிஞ்சிடுச்சு. அது எது சொல்லுங்களேன், படம் எடுக்காமே முடிஞ்சிடுச்சு.
ரிஸ்க் எடுக்க வேணான்னு ஒதுங்கிட்டாங்க.
ஆமாம் முடிஞ்சிடுச்சு, சரிங்களா? அபார்ஷன் பண்ணியாச்சு, அதை படத்தையே வந்து அபார்ஷன் பண்ணியாச்சு. இதுதான் வந்து நல்லா தெரியுது இல்லை, படம் வந்து காலின்னு தெரிஞ்சிச்சு. அப்புறம் இப்போ வந்து என்ன, நான் வந்து பார்ட் 2 நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு சமாளிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். நான் மீண்டும் நான் உங்களுக்கு அழுத்தமாக பதிவு பண்ணுறேன் சார். இப்போ இமீடியட்டாக சிவகுமார் அண்ட் சிவகுமார் ஃபேமிலி, சூர்யா இவங்க எல்லாருமே செய்ய வேண்டியதுன்னு கேட்டிங்கன்னா, என்ன பண்ணுவீங்களோ நமக்கு தெரியாது, நம்ம அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஒரு நெகட்டிவ் பார்வை வந்து உங்கள் மேலே இருக்குது, அதை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு அந்தந்த செக்டாரில் சரி பண்ணுங்கள். நீங்கள் ஒட்டுமொத்தமாக நடிகர் சங்கத்துலேயும் உங்களுக்கு ஒரு பகைமை இருக்குது, கொண்டாடுறாங்க. இப்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, சூர்யா படம் ஃபெயிலியரா, கார்த்தி படம் ஃபெயிலியரா, எடு கொண்டாடு.
ஒட்டுமொத்தமாக அதிருப்தியாக இருந்துச்சு. இப்போ யூடியூப் மத்தியிலையும்
எதுக்குன்னு கேட்குறேன். இதை சரி பண்ணுறத, இதை நீங்கள் சரி பண்ணலன்னா நான் ரொம்ப ரொம்ப பணிவோடவே நான் சொல்கிறேன், இதை நீங்கள் சரி பண்ணுறது எப்படின்னு பாருங்கள். உங்களுடைய பேச்சுக்களை மாற்றிக்க. நீங்கள் நான் நினைக்கிற கூர்ந்து கவனிச்சுட்டு வந்திருக்காங்க ஒன்று ஒரு விஷயத்தையும். நீங்கள் நடிகர் சங்கத்தில் இருக்கிறீங்க, விஜயகாந்த் இறந்தார், அந்த உரிய மரியாதை பண்ணலை. அதுக்கு ஏதாவது நீங்கள் வருத்தம் தெரிவிச்சிங்களா? ஏதாவது காரணம் கேட்டிங்களா? கிடையாது. நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். சரி, இதை தாண்டி நீங்கள் நல்லது செய்கிறீங்களான்றா இல்லை, நான் மறுக்க மாட்டேன் சார். எனக்கு எல்லா பார்வையும் உண்டு. இங்கே வயநாடு நடந்தபோது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான உதவியை இவங்க செஞ்சாங்க, நான் அதை மறுக்கவே இல்லை. அறம்னு ஒரு வந்து ஒரு ஃபவுண்டேஷன் வச்சு நீங்கள் ஏதோ ஒரு உதவி பண்ணுறீங்க, நான் மறுக்கல. ஆனால் அதுக்கு பின்னாடி பல காரணங்கள் சொல்கிறாங்க, நான் அது கூட நான் போவேன். நான் இப்படியே போகிறேன், ரொம்ப மேலோட்டமான பார்வையிலே நான் போகிறேன். ஆனால் ஏன் வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு பார்வை இருக்குது? ஏன் வந்து உங்கள் படம் ஃபெயிலியர் இருந்தால் நாங்கள் இல்லை, நாங்கள் கொண்டாடலை, நாங்கள் படம் பார்க்குறோம், வெளியே போயிடும், நல்லா இல்லை போயிடும், அவ்வளோதான். ஆனால் சினிமா வட்டாரம், சினிமா துறையில் இருக்கிற வந்து யோகோபித்த எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் கொண்டாடக்கூடிய நிலைமைக்கு வராங்க சொல்லுங்கள்? இதே விஜய்க்கு அது அந்த வரலையே, இதே ரஜினிக்கு வந்த பார்வை வரலையே, மற்றவங்க யாருக்குமே வரலையே. ஏன் வந்து surya படம் வந்து படம் ஃபெயிலியர்னா ஏன் வந்து எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மக்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜன சமூகம் இருக்குல்ல, ஏதோ ஒரு குறுகிய வட்டம், அங்கேருந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சப்போர்ட் வரவே இல்லையே. ஏன்? அப்போது ஆமாம், அப்போ எல்லா இடத்துலையும் நீங்கள் பகைமை, எல்லாம் ஏரியா வாரியாக பிரிச்சுக்கிட்டீங்க.
அவ்வளோ பகைமை.
அப்பா ஒரு ஏரியா, ஞானவேல் ராஜா வந்து ஆல்ரவுண்டர், என்ன jyothika ஒரு ஏரியா, அப்பா ஒரு ஏரியா, பிள்ளைங்க ஒரு ஏரியா, karthi வந்து ஒரு ஏரியா, இப்படி ஏரியா வைஸாக பிரிச்சுட்டு நீங்கள் பகைமையை உருவாக்கிறீங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் இங்கே ஃபவுண்டேஷன் போடாமல் நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா எங்கேயும் நீங்கள் போக முடியாது. உங்களுக்கு இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான் வந்து ஒரு ஒரு யூடியூபர்லாம் வந்து முட்டாள் எவனோ சொன்னா பாருங்க, யூடியூபர் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் யூடியூபர் இருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஆந்திரா ஓடி இருக்கணும், மும்பையில் ஓடி இருக்கணும், உலகம் ஃபுல்லாக நீங்கள் எங்கே ஒன்றா ஓடி இருக்கணும். அப்போ தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க இப்படி ஒரு ஒரு பேட் இம்ப்ரெஷன் கொடுத்துட்டாங்க படத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒட்டு மொத்தமாக இல்லைன்னா அப்போ அதுக்கான காரணம் என்னன்றது ஆராய்ங்க. அதை விட்டுட்டு வந்து கேட்டிங்கன்னா நீங்கள் இல்லை இல்லை நாங்கள் இப்படியே இருக்கோம், கண்டிப்பாக சொல்கிறோம், அடுத்த படம் வந்து கூட உங்களுக்கு போகாது. நீங்கள் வந்து என்ன சொன்ன கயிறு மேலே நடக்கிற மாதிரி தான். முதல்ல இதை எப்படி சரி பண்ணுறது பாருங்க. எங்கள் செக்டார் இந்த விரோத மனப்பான்மை இருக்குல்ல, பகைமை வந்து சார், எதிரியை உருவாக்கிறவன் முட்டாள். நீங்கள் எதிரியை எதிர்கொள்கிறதுன்றது வீரம். நீங்களே ஒரு எதிரியை உருவாக்கிக்கிறீங்கன்னா அது முட்டாள்தனம். இயல்பாக இவன் தான் எனக்கு எதிரின்னு சொன்னால் அவங்ககிட்ட நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது, அது வீரத்துக்கு. நீங்களே ஒரு எதிரியை உருவாக்கி கூடாதுல்ல, சுற்றி எதிரியை உருவாக்கிட்டீங்க, எதுக்குன்னு கேட்குறேன் நான். அந்த பேர் என்னாச்சு? சிவகுமார் குடும்பம் இன்றைக்கி இல்லை சார், அவரை அந்த காலத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்கெல்லாம் இந்த அறம் ஃபவுண்டேஷன் இவங்கெல்லாம் டேக் ஓவர் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து சிவகுமார் வந்து அந்த தினத்தந்தியில் வரும். அவர் வந்து பள்ளி பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தா அந்த 10ஆம் கிளாஸ் பிள்ளைகள்லாம் இவங்கெல்லாம் கோடி கோடியாக பணம் இல்லாத போதே வந்து சிவகுமார் வந்து அவர் வந்து நீங்கள் மற்ற நடிகர்களை பார்க்க முடியாது, நல்லா ரசிகர் மன்றம் வச்சுருந்தாங்க. இவருக்கு மன்றம் கிடையாது. யாருக்கு? சிவகுமாருக்கு மன்றம் கிடையாது. மன்றம் இல்லாமல் அவரே டைரெக்டாக வந்து உதவி பண்ணதெல்லாம் இருக்குது. இப்போ வயசாகிடுச்சு, அவர் பொது இடத்துல அவர் தவறாக நடந்துக்கிட்டார். அதுதான் முதல் நெகட்டிவ் பார்வை ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் jyothika வந்து திருமணம் பண்ண பிறகு ஒரு பார்வை இருந்தது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி பேசின பேச்சுக்கள் அவங்க ஒரு பக்கம். karthi வந்து இவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து ஒரு நடிகர் சங்கத்தில் ஒரு பொறுப்புக்கே வரக்கூடாது. வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுற இடத்துல இருக்கணும். அங்கேயே நீங்கள் ஒரு எதிரிங்களை தான் உருவாக்கிட்டீங்க. நாடக நடிகருக்கு ஒரு 60 பேர் நீக்கம், அங்கே யார்? விஷால் தான் வந்து அங்கே வந்து பொதுச் செயலாளர், இவர் வந்து தலைவர் நாசர். ஆனால் அங்கே வந்து கார்த்தி தான் அங்கே பேசப்படுறாரு. இப்படி நீங்கள் ஒரு வட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லா செக்டார்லையும் நீங்கள் விரோதத்தை உருவாக்கிட்டீங்க சார். இப்போ ஒரு நெகட்டிவ் பார்வை ஒட்டுமொத்தமாக சூர்யா அந்த ஃபேமிலி, சிவகுமார் அந்த ஃபேமிலிக்கு ஒரு நெகட்டிவ் பார்வை இருக்குது. ஏதோ மெய்யழகன் படம் ஓடிச்சு நீங்கள் வந்து மெய் சிலுக்காதீங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது சொல்ல முடியாது. அடுத்தடுத்து இங்கே வந்துக்கிட்டே இருக்கிறானுங்க, விஸ்வரூபம் எடுக்கிறானுங்க. அமரன் படம் எதிர்பாராத வெற்றி, பெரிய வேறு லெவல் போயிட்டார். அடுத்தடுத்து இப்போ இன்னும் பல பேர் வராங்க. இதோ மிரட்டுற மாதிரி இருக்கிறான் ஆள், யார்? சிம்பு. தக் லைஃப் வந்துட்டுனா உங்கள் நிலமெல்லாம் என்னன்னு பாருங்கள். கீழே போயிரு, கமலை கீழே தள்ளுறாங்க சார். அவர் நிற்கிறார், ப்ரொடியூசர் வந்து ஆக்டராகவும் நிற்கிறார் தான். ஆனால் இருந்தாலும் கமலுக்கு என்ன வயசு, உங்களுக்கு என்ன வயசு? அவர் ஒரு மூப்படைந்த ஒரு நடிகராக இருக்கிறார், முதிர்ச்சியான ஒரு நடிகராக இருக்கிறார். உங்கள் நிலைமை என்ன பாருங்க, இன்னும் உங்களுக்கு எவ்வளோ இருக்குல்ல காலம். ஸோ அதனால் முதல் நெகட்டிவ் பார்வையை வந்து குறைக்கிறதுக்கான வேலையை என்னன்றதை வந்து சூர்யா அந்த ஃபேமிலியை வந்து உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி என்ன பண்ணணும். நெகட்டிவ் பார்வை இருக்குது, இது தொடர்ந்துன்னா மீண்டும் அடுத்த படம் கூட ஃபெயிலியர் ஆகும். நீங்கள் கர்ணன் படம் வந்து போயிடுச்சு இல்லை, படம் வராமையே அவங்க ட்ராப் பண்ணாங்க. நீங்கள் அடுத்த படம் நீங்கள் நடிச்சு அது வாடி வாசலாக இருக்கட்டும், எந்த வாசலாக இருக்கட்டும், சரிங்களா, உங்களுக்காக ஓடாது, இயக்குனருக்காக ஓடும் நிச்சயமாக. ஆனால் ஒரு ஹீரோக்காக ஓடுறது வேறு, ஒரு இயக்குனருக்காக ஓடுறது வேறு. வெற்றிமாறன்னா அவருக்கு ஒரு பிராண்ட் எடுத்துட்டார், அவருக்காக ஓடும் படம். ஆனால் உங்களுக்காக ஓடுறது நீங்கள் படம் கலெக்ஷனு, அதுவும் அங்கே இதுவாகிடும். அங்கே கலெக்ஷன் வரணும்னா அந்த வெற்றிமாறன் அடுத்தது வேறு ஒருத்தர் தேடி போவார்ல. அவர் பல பேரை வச்சு நடிக்க எடுக்கிறார். வெற்றிமாறன் வந்து குறிப்பிட்டு இவங்க தான்றது கிடையாது, சூரியை வச்சு எடுத்துட்டார் அவர். அப்போ இங்கே சூர்யா சூர்யாவான்றதே ஒரு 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 கேள்வி ஆகிடும்ல அங்கே. அது இனிமேல் இவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஓகே, கண்டிப்பாக அதை சரி பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.